அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நம்ம பார்த்துட்டு வாரோம். அந்த வகையிலே இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார்களில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசலார் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அழகான சிறப்பான ஒரு நாயனாரை பற்றி தான் இன்றைய தினம் நாம் சிந்திக்க போகிறோம். இவரை பற்றி சுந்தரர் பாடுகின்ற பொழுது, மன்னிய சீர் மறைநாவல் நின்ற ஊர் பூசல் அடியேன் என்று மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் பாடியிருக்கின்றார். இந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனார் எங்கு அவதாரம் பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை நாட்டிலே அமைந்திருக்கக்கூடிய திருநின்றவூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே மறையவர் குலத்திலே வந்து அவதாரம் பண்ணவர் தான் இந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனார். இவர் இறைவன் எம்பெருமான் இடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்ட காரணத்தினால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த கங்கையை சூடிய இறைவனுக்கு, சங்கரனுக்கு, நிலவை சூடிய பெருமானுக்கு ஒரு அழகான ஆலயம் அமைக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆலயம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. அவர்கிட்ட பொருள் வசதியோ கிடையாது, ரொம்ப ஏழ்மையான நிலையில் உள்ளவர். அதனால இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துக்கா போய் பொருள் திரட்டுறாரு. திரட்டுனா அந்த பொருட்கள் எதுவுமே இவருக்கு கிடைக்கல. அதனால மன வருத்தம் கொண்டு இறைவன் எம்பெருமானிடத்திலே வேண்டிக் கொள்கின்றார். எம்பெருமானே, உனக்கு ஒரு ஆலயம் புதுக்க வேண்டும் என்று எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் அதற்கு தேவையான பொருளோ என்னிடத்திலே இல்லை. அதனால இந்த அகத்திலே நிறைந்திருக்கக்கூடிய உமக்கு என்னுடைய அகத்திலே நான் கோயில் கட்டி உன்னை வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்முடைய பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனார் அவருடைய ஊரில் ஆலயம் கட்டவில்லை, அவருடைய மனதிலேயே ஆலயம் கட்டுகின்றார். ஆலயம் கட்டுவது அப்படின்னா அவர் நினைச்ச உடனே எல்லாமே கட்டி முடிச்சாச்சு, நல்ல நாள் பார்த்தாச்சு, ஒரே நாளிலே கட்டி முடிப்பது அல்ல. இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த ஆலயம் கட்டுவதற்கான பொருளை முதலில் தன்னுடைய மனதுக்குள்ளே, தன்னுடைய மன கண்ணுக்குள்ளே அவர் வந்து சேகரிக்கின்றார். ஒரு இடத்துல போய் அமைதியா உட்கார்றாரு. அமைதியா உட்கார்ந்துட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. பொருளை ஃபர்ஸ்ட் தேடுகின்றார். பொருளை தேடிவிட்டு அதற்கான இடத்தை தேடுகின்றார். அந்த கோயில் கட்டுவதற்கான ஒரு இடத்தை தேர்வு செய்கின்றார். அது மட்டுமல்லாது அதற்கான கல், மண், மற்ற பொருள்கள் எல்லாத்தையுமே அவருடைய மன கண்ணுக்குள்ளே அவர் வந்து சேகரித்து கொள்கின்றார்.
கொண்டு அவ்வளையும் சேகரித்து விட்டார். அடுத்து அந்த கோயில் கட்டுவதற்காக ஒரு நல்ல நாளை பார்க்க வேண்டும். அந்த நல்ல நாளையும் பார்த்து அதிலே நாள் செய்து அதற்கு பிறகு அதிலே அந்த கோயிலை கட்டுவதற்கான ஆயத்த பணிகள், வேலையாட்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய அகத்துக்குள்ளே கொண்டு வந்து இவர் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பார்த்து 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 அந்த கோயிலை கட்டு முடிப்பதற்கு பல நாட்கள் ஆகின்றது. ஒரு நாளிலே அவருடைய அகத்திலே கட்டி முடிக்கவில்லை. அகத்தில் கட்டக்கூடிய கோயில்தானே, அதை ஒரே நாளிலே கட்டி முடித்து விடலாமே என்று நினைக்கவில்லை. நாமன்னா என்ன செய்வோம், போய் உட்காருவோம், ஒரே நிமிஷத்துல கோயில் கட்டியாச்சு, கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு அப்படிதான் நினைப்போம். ஆனா நம்முடைய பூசலார் அப்படி பண்ணவில்லை. அவர் அதற்கான எல்லா பொருட்களையும் சேகரித்து அதற்கான இடத்தையும் தேர்வு செய்து தன்னுடைய அகத்திலே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அந்த இறைவன் எம்பெருமானுக்கு பார்த்து பார்த்து அந்த கோயிலை கட்டி முடிக்கின்றார். கட்டி முடிப்பது மட்டுமல்லாமல் அவர் என்ன பண்ணார்னா, அந்த கோவில் இறைவன் எம்பெருமானை எழுந்தருளை செய்யக்கூடிய அந்த கர்ப்பகிரகத்தை பார்க்கின்றார். கல் மண்டபம், ஐந்து கால் மண்டபம், சுற்றி இருக்கக்கூடிய தெய்வங்களின் பிரகாரங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து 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 கட்டி முடிக்கின்றார். கட்டி முடித்து விட்டு அதற்கான கும்பாபிஷேகம் செய்து இறைவனை அந்த ஆலயத்துக்குள்ளே எழுந்தருளை செய்ய வேண்டும் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடுகளையும் அவர் செய்கின்றார். செய்து முடிக்கிறாரு. முடிச்சு நாளையும் குறிச்சாச்சு. அதே சமயத்துல இவர் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய காடவர் கோன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன் அந்த நாளிலே அவனும் ஒரு கோயிலை அற்புதமாக, மிக அற்புதமாக கட்டி முடிக்கின்றான். அந்த காடவர்கோன் என்று சொல்லக்கூடிய அந்த அரசனும் எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே அதீதமான பக்தி கொண்டவன். அவனும் என்ன பண்றான்னா, காஞ்சிபுரத்திலே மிகவும் அற்புதமான ஒரு ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவதற்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றான். அதே நேரத்தில் தான் நம்முடைய பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனாரும் அவர் அகத்திலே கட்டி இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் இறைவன் எம்பெருமானை எழுந்தருளை செய்யலாம் என்று சொல்லி அதே நாளை காடவர்கோன் கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கு ஏற்பாடு செய்த அதே நாளை தான் பூசலார் நாயனாரும் ஏற்பாடு செய்திருந்தார். அப்பந்தான் இறைவன் எம்பெருமான் பார்க்கிறாரு, அகத்திலே கட்டியிருக்கின்ற கோயிலை நாம் யாருக்காவது தெரியப்படுத்த வேண்டுமே என்று சொல்லி காடவர்கோன் என்று சொல்லக்கூடிய அரசனுடைய கனவுல போறார். கனவுல போய் சொல்றாரு, என்னுடைய தீவிரமான பக்தன் ஒருத்தன் பல நாட்களாக பார்த்து பார்த்து மிகவும் அருமையான ஒரு கோவிலை எனக்காக எழுப்பியிருக்கின்றான். நீ கும்பாபிஷேகம் வைத்திருக்கின்ற நாளில்தான் அவனும் கும்பாபிஷேகம் வைத்திருக்கின்றான். அவன் எழுப்பிய அந்த ஆலயத்திலே நாளை நான் எழுந்தருள போகின்றேன். அதனால உன்னுடைய கும்பாபிஷேக நாளை நீ மாத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காடவர்கோனுடைய கனவிலே சென்று நம்முடைய இறைவன் எம்பெருமான் சொல்லிவிட்டு மறைந்து விடுகின்றார். இவர் திடுக்குன்னு எழும்பி பார்க்கிறாரு. பார்த்தா இவருக்கு ஒரே ஆச்சரியம். எத்தனையோ காலமாக இறைவன் எம்பெருமானுக்காக பார்த்து பார்த்து கெட்டிய ஆலயத்திலே கும்பாபிஷேகம் செய்யலாம் என்று எண்ணி ஏற்பாடுகளை எல்லாம் நடத்தினேனே, அதைவிட என்னுடைய பக்தன் மிகவும் சிறப்பாக ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கின்றான், அங்கே போய் நான் எழுந்தருளப் போகிறேன் என்று இறைவன் எம்பெருமான் சொல்லியிருக்கின்றார்களே, அத்தகைய பெரிய கோயில் எப்படி இருக்கும், அதை பார்த்தாக வேண்டுமே என்று சொல்லி அந்த காடவர்கோன் நினைக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய படைகளை எல்லாம் கூட்டிட்டு கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு இந்த நின்ற ஊர் என்று சொல்லக்கூடிய ஊருக்கு இந்த பூசலாரை காண்பதற்காக பூசலார் கட்டிய கோவிலிலே இறைவன் எம்பெருமான் எழுந்தருள போகின்றார், அதை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய காடவர்கோன் என்று சொல்லக்கூடிய அரசன் வந்து திருநின்ற ஊருக்கு வர்றாரு. திருநின்ற ஊருக்கு வந்து அங்க ஒரு ஏற்பாடுகளுமே இல்லை. சுத்தி முத்தும் பார்க்கிறாரு. எல்லோரும் அமைதியாக அங்கேங்கே அவர்களுடைய வேலைகளை செய்வதற்காக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் பார்க்கிறாரு, ஒருத்தரை கூப்பிட்டு கேட்கிறாரு, இங்கே பூசலார் என்று சொல்லக்கூடியவர் இறைவன் எம்பெருமானுக்காக ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கின்றார், அந்த ஆலயம் எங்கே இருக்கின்றது, அதிலே இன்று கும்பாபிஷேகம், நீங்கள் எல்லாம் அங்கே போகவில்லையா அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறாரு. கேட்டா, ஆலயமா கும்பாபிஷேகமா அப்படி ஒன்றும் இங்கு இல்லையே, பூசலார் என்பவர் அங்கே அதோ அந்த இடத்துலதான் இருந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டே இருப்பாரு. ஆனா அவர் என்ன ஒரு வேலை வெட்டிக்கெல்லாம் போனது மாதிரி இல்லை, அவர் எப்படி கும்பாபிஷேகம் பண்ணுவார்? கும்பாபிஷேகம் பண்ணும் அளவுக்கு பொருளும் கிடையாது, அவர் கோவில் கட்டியதாக எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பந்தான் அந்த பூசலார் உடைய வீடு எங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி காடவர்கோன் கேட்கின்றார். கேட்கின்ற பொழுது அங்கே இருக்கின்றவர்களெல்லாம் அந்த பூசலார் இருக்கக்கூடிய இடத்தை காட்டுகின்றார். நம்முடைய காடவர்கோன் என்று சொல்லக்கூடிய அரசன் பூசலார் இருக்கின்ற இடத்துக்கு போறாரு. போய் அவரை பார்க்கிறாரு. போய் பார்த்த உடனே நான் தான் காடவர்கோன் என்று சொல்லக்கூடிய அரசன், காஞ்சிபுரத்திலே அரசாட்சி புரிந்து வருகின்றேன் அப்படின்னு சொல்லி அவரிடத்திலே அறிமுகப்படுத்தி கொள்கின்றார். இறைவன் எம்பெருமான் நேற்று என்னுடைய கனவில் வந்து நீர் எழுப்பிய ஆலயத்திலே எழுந்தருள போவதாகவும் நீ அமைத்திருக்கக்கூடிய கோயில் கும்பாபிஷேகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் இறைவன் எம்பெருமான் என்னிடத்திலே வந்து சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். உங்களுடைய ஆலயத்தை பார்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். ஐயா, உங்களுடைய ஆலயம் எங்கிருக்கின்றது? கும்பாபிஷேக ஏற்பாடுகளெல்லாம் நல்லபடியாக முடிந்ததா? உங்களுடைய ஆலயத்தை காட்டுங்கள் என்று சொல்லி பூசலாரிடத்திலே காடவர்கோன் கேட்கின்றார். கேட்ட உடனே இவர் பார்க்கிறாரு, இறைவன் எம்பெருமானே உங்களுடைய கனவில் வந்து சொன்னாரா? நான் என்னுடைய அகத்திலே கட்டிய கோவிலில் அவர் எழுந்தருளப் போவதாக சொன்னாரா அப்படின்னு சொல்லி காடவர்கோன் இடத்திலே கேட்கின்றார். அப்பந்தான் காடவர்கோன் நினைக்கிறாரு, எவ்வளவு பெரிய ஆலயத்தை நாம் அமைத்திருந்தோம், இவருடைய பக்தி எவ்வளவு உயர்ந்ததாக இருந்திருந்தால் அவர் தன்னுடைய அகத்துக்குள்ளே இறைவனுக்கு ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வார், இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவருடைய கால்களிலே விழுந்து வணங்குகின்றார். வணங்கிவிட்டு, உங்களுடைய அகத்திலே கட்டி இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்கள், கும்பாபிஷேகம் செய்யுங்கள், உங்களை வணங்கினாலே அந்த ஆண்டவன் எம்பெருமானை வணங்கியதாக அர்த்தம் என்று சொல்லி அந்த காடவர்கோன் என்று சொல்ல கால்களிலே விழுந்து வணங்குகின்றார். இந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனார் அகத்திலே அவருடைய உள்ளத்திலே கட்டி இருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு ஒரு இடத்துல போய் உட்கார்றாரு. உட்கார்ந்து அப்படியே கண்ணீராலேயே நீராட்டி அபிஷேகம் பண்ணி அந்த கும்பாபிஷேகத்தை கழிக்கின்றார். எல்லோரும் பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் எம்பெருமான் சிவபெருமானுடைய ரூபமாகவே அந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனார் அப்படியே பிரகாசமாக காட்சி தருகின்றார். காடவர் கோணம் பார்க்கின்றார். அந்த அந்த மனதிலே அந்த அகத்திலே கட்டியிருக்கக்கூடிய அந்த ஆலயத்திலுடைய கும்பாபிஷேகத்தை அந்த ஊர் மக்கள் அனைவரும் அறிகின்றார்கள். இவன் சும்மாலா உட்கார்ந்து இந்த மனசுக்குள்ள என்னத்தையும் நினைச்சிட்டு இருந்தான்னு நினைச்சோம், வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்து இருக்கான்னு நினைச்சோமே, இவன் மனதுக்குள்ளே இப்படி ஒரு ஆலயத்தை கட்டி இறைவன் எம்பெருமானுக்காக கட்டியிருக்கின்றார் என்று தெரியாமல் போய்விட்டதே என்று சொல்லி பூசலார் மேலே அவ்வளவு ஒரு அன்பும் மரியாதையும் பக்தியும் எல்லாருக்கும் வருகின்றது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனார். இவர் பூஜை என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாசத்திலே வரக்கூடிய அனுச நட்சத்திரத்தன்று தான் நம்முடைய பூசலார் நாயனாருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இன்னொரு விஷயத்தை நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அக வழிபாடு புற வழிபாடு அப்படின்னு ரெண்டு உண்டு. இந்த புற வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம இறைவன் எம்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை லிங்கத்தின் மூலமாக நாம் வழிபட்டு விட்டு வருகின்றது தான் புற வழிபாடு. இந்த புற வழிபாட்டை காட்டிலும் அக வழிபாடு மிகவும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, அக வழிபாடு உள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானை நம்முடைய கண்கள் மூலமாக உருவேற்று அதை நம்முடைய அகக்கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து இறைவனை நம்முடைய மனதார நினைத்து அவரை நினைத்து நாம் வழிபடுகின்ற பொழுது இறைவன் நமக்கு எல்லா விதமான அருளையும் வணங்குவாராம். ஆனா இதெல்லாம் ஞானிகளால தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இதை நாம் பழக்கப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் இறைவனை நம்முடைய அகத்துக்குள்ளே கொண்டு வந்து எந்த ஒரு நிலையும், நம்முடைய குடும்ப சூழ்நிலையோ இங்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள சூழ்நிலையோ எதையுமே நாம் நினைக்காமல் இறைவனை நாம் நம்முடைய அகத்துக்குள்ளே கொண்டு வந்து நாம் இறைவனை பூஜிக்கலாம். அதற்கான பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அமைதியாக இருந்து தியானத்தின் மூலமாக இறைவனை நம்முடைய அகத்துக்குள்ளே கொண்டு வரலாம். அவ்வளவுக்கு சிறப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அதை தான் இந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய நாயனாரும் செய்தாரு. அதனால இறைவன் எம்பெருமான் இவருக்கு அருள் செய்து அவருடைய திருவடி நிழலிலே இருக்கக்கூடிய வரத்தையும் கொடுத்து இந்த நாயனார்களுடைய வரிசையிலும் இடம் கொடுத்து அவரை நாம் இன்று வணங்கி கொண்டிருக்கின்றோம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த நாயனார் தான். இன்னும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.